Kalaignar 100 என்ற தலைப்புல திரைத்துறை சார்பாக கலைஞர் அவர்களுக்கு மரியாதை செலுத்துற விதமா நேற்றைய தினம் chennai யில பிரம்மாண்டமா ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்த நிகழ்ச்சியில திரைத்துறையை சார்ந்த பல நடிகர்களும் கலந்துகிட்டாங்க. அதாவது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கமலஹாசன் மற்றும் suriya, dhanush, நடிகை ரோஜா, நடிகை நயன்தாரா மற்றும் திரைத்துறையை சார்ந்த பல இயக்குநர்களும் கலந்துகிட்டாங்க. இந்த ஒரு நிகழ்வு ரொம்பவே பிரம்மாண்டமா நடைபெற்றது.
அப்படிதான் இந்த நிகழ்ச்சியில பேசிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் கலைஞர் அவர்களுடன் இருந்த உரையாடல் குறித்து ஒரு சூப்பரான விஷயத்தை பகிர்ந்திருக்காரு. இதுதான் சோசியல் மீடியாக்கள்ல இப்ப பெரிதளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. அதாவது என்னன்னா, கலைஞர் அவர்கள் எப்பொழுதுமே வந்துட்டு ஏதாவது திரைத்துறையை சார்ந்த ஏதாவது படங்களை வந்து பார்ப்பாரு அப்படின்னும், அந்த நேரத்தில் ஒரு நடிகரை படம் பார்ப்பதற்காக அழைத்தாரு அப்படின்னும், அது தேர்தல் நேரம், அந்த தேர்தல் நேரத்தில் அந்த நடிகர் ஓட்டு போட்டுட்டு வெளியே வந்தபோது பத்திரிகையாளர்கள் நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படின்னு கேட்க, நான் ரெட்டை இலைக்கு ஓட்டு போட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் பார்த்தா அது செமையா ட்ரெண்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் அன்னைக்கு மாலையிலே வந்துட்டு படம் பார்க்க அவர் கூப்பிட்டாரு. ஆனா அந்த நடிகர் எப்படியாவது இதுல இருந்து நம்ம தப்பிச்சிடணும் அப்படின்றதுனால குளிர் காய்ச்சல் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனா அவர் அப்படியே வர வேண்டும் அப்படின்னு சொன்னதுனால சரி கலைஞர் அவர்களை பார்க்கலாம் அப்படின்னு நேர்ல போனப்பதான் உடனே வாங்க காய்ச்சல்னு சொன்னீங்களாமே, சூரியன் பக்கத்துல உட்காருங்க எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு ரொம்பவே நகைச்சுவையா பேசினாரு. அந்த நடிகர் நான் தான் அப்படின்ற மாதிரி சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. இதை கேட்டதுமே அந்த அரங்கத்துல இருந்த நிறைய பேரும் ரொம்பவே வந்துட்டு வியந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயம் சோசியல் மீடியாக்கள்ல பெருத்தளவு பேசப்பட்டுட்டும் இருக்கு. அதோடு சேர்த்து இந்த நிகழ்வுல பேசிய முதலமைச்சர் mkstalin அவர்கள் chennai யில விரைவில் ஒரு பிலிம் சிட்டி அமைக்க போவதாகவும் பல கோடி செலவுல கண்டிப்பா இந்த ஒரு பிலிம் சிட்டி திரைத்துறைக்கு நல்ல ஒரு பயனை தரும் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காரு. இதுவும் சோசியல் மீடியாக்கள்ல பெரிதளவு பேசப்பட்டுட்டும் வருது.
அது மட்டும் இல்லாம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் குறித்து dhanush அவர்கள் மேடையில பேசியது நிறைய பேருக்கு பயங்கரமான ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதாவது கலைஞர் அவர்கள் எந்திரன் திரைப்படத்தை பார்க்கும் பொழுது அவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பாராட்டியது குறித்தும் அந்த திரைப்படத்தை எந்த அளவுக்கு ரசிச்சாரு அப்படின்றது குறித்தும் dhanush அவர்கள் மேடையில பேசியிருந்தாரு. ரொம்ப நாட்கள் கழிச்சு ரஜினிகாந்த் குறித்து dhanush அவர்கள் மேடையில பேசியிருப்பது பல ரசிகர்களுக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஒரு நிகழ்வுல நடிகர் vadivelu அவர்கள் கலந்து கொள்வாரா இல்லையா அப்படின்னு பலரும் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த நிலையில தான் இந்த நிகழ்ச்சியில vadivelu அவர்களும் கலந்துகிட்டு நிகழ்ச்சியை சிறப்பிச்சிருக்காரு. இதை தொடர்ந்து இந்த ஒரு நிகழ்வுல நிறைய பேர் வருவாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஆனா பல நாற்காலிகளும் காலியாக இருந்ததுனால ஏமாற்றத்தையும் கொடுத்ததாகவும் சொல்லப்படுது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம the peoples desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றீங்க.